ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு சிறப்பு செய்தியை கேட்க போகிறோம். நம்மோடு கூட வந்திருக்கிற பாஸ்டர் சாலமோன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தேவனுக்கே மகிமை. இந்த ஊழியத்தில் அறுபது நாட்களுக்கும் மேலாக வார்த்தைகளை, தேவனுடைய வசனங்களை செய்து கொண்டு வருகிற சகோதரனை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ரெண்டு மாதங்களுக்கு மேலாக இப்படிப்பட்ட தரிசனத்தை, இப்படிப்பட்ட பாரத்தை, தேவனுடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்ய நான் அவரை வாழ்த்துகிறேன். யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார். யோபு பக்தன் சொல்கிற வார்த்தை, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு தன்னுடைய வாழ்க்கையில அனுமதித்த எல்லா விதமான உபத்திரவங்களுக்கு மத்தியில சொல்லப்பட்ட வார்த்தை இது. இந்த வார்த்தை துவங்கும் போது இப்படி சொல்றார், ஆனாலும். அந்த வார்த்தை எப்பொழுது ஒரு தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில முடியல, முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும்போது சொல்லப்படுகிற வார்த்தை ஆனாலும். முடியுமா முடியாதா, என்னால முடியாது, ஆனாலும் நான் இதை ட்ரை பண்றேன், என்னால சுத்தமா முடியல, ஆனாலும் ஒரு முயற்சி பண்றேன். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து வருகிற வார்த்தை தான் ஆனாலும். யோபு தன்னுடைய எல்லா விதமான ஆஸ்திகளை, உடைமைகளை, பொருட்களை இழந்து போன ஒரு சூழ்நிலையில ஒரு நாள் யோபு தன்னுடைய வீட்டின் வாசல்ல நிற்கும் போது ஓடி வந்து ஒரு வேலைக்காரன் சொல்லுகிறான், வயல்வெளியில் இருந்த எல்லா மிருக ஜீவன்களும் செத்து போயிடுச்சு, வயல்வெளியில் இருந்த எல்லா பயிர்களும் சேதமாகி போய்விட்டது. ஒருவர் வந்து சொல்றாரு, உங்க பிள்ளைகள் எல்லாம் இறந்து போயிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவனுக்கு சாதகமான எந்த விதமான அடையாளம் இல்லாத போதிலும் யோபு பக்தன் இவ்விதமாய் சொல்லுகிறார், ஆனாலும். இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்றேன், நீங்க எந்த பாதையில பயணித்து கொண்டிருந்தாலும், எந்த சூழ்நிலையில நின்று கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டத்துக்கு நடுவுல, இழப்புக்கு நடுவுல, பிரச்சனைகளுக்கு நடுவுல, தேவைகளுக்கு நடுவுல, பலவீனங்களுக்கு நடுவுல நீங்க நின்று கொண்டிருந்தாலும் உங்களை பார்த்து நான் ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க சொல்லுங்க, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். உங்க பாதையை ஒருத்தர் அறிஞ்சிருக்கிறார். நீங்க நடந்து போகிற பாதைய மட்டும்தான் நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க. ஆனா அந்த பாதையின் முடிவை கர்த்தர் அறிந்திருக்கிறார்.
இந்த பிரச்சனை, நீங்க பார்க்கிற இந்த தேவைகள், இது நிரந்தரம் அல்ல. இதற்கு முடிவுல கர்த்தர் உங்களுக்காய் ஒரு மகிமையை வைத்திருக்கிறார். யோபுவை போல நீங்க சொல்லுங்க, ஆனாலும் என் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார், என் பாதைகள் அவருக்கு முன்பாய் இருக்கிறது, அவர் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இந்த வசனம் சொல்லுது, அவர் சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். உங்களை, உங்க குடும்பத்தை, உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளை கர்த்தர் பொன்னாய் மாற்றுகிற ஒரு பொன்னான காலம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சமாதானத்தோடு இருங்கள். ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படியான ஒரு செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்ற இந்த வார்த்தையை நாம் கேட்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல என்னை மிகவும் தொட்ட ஒரு வார்த்தை, நான் போகும் வழியை அவர் அறிவார். அறிவார் என்ற இந்த வார்த்தையை நாம் சற்று கவனிக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் அவரை நோக்கி நம்முடைய யோபுவானவர் சொல்லுகிறார், நான் போகும் வழியை அவர் அறிவார் என்று தேவன் மேல் தான் வைத்திருக்கிற உறுதியையும் பற்றுதலையும் நம்பிக்கையையும் அந்த இடத்திலே உறுதிப்படுத்துகிறார். இந்த இடத்துல அறிவார் என்று நாம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற ஒரு காரியத்தை அறிந்திருக்கிற தேவனாகிய கர்த்தர் அந்த காரியத்தை நிச்சயமாக விசாரிப்பார். அப்படி விசாரிக்கிற தேவனாகிய கர்த்தர் அந்த காரியத்திலே ஒரு நன்மை செய்கிறவராய் காணப்படுவார். அப்படி நன்மை செய்கிறவர் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராய் காணப்படுகிறார். அப்படி உயர்த்துகிற தேவனாகிய கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்தவும் அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். இன்றைக்கும் கேட்ட வார்த்தையின்படி நீங்கள் நடந்து கொண்டு நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தருடைய குமாரன் நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடக்கிறவர்களாய் நீங்களும் நானும் காணப்படுவோமானால் அவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அப்படிப்பட்ட இயேசுவை நாடுங்கள், என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.